சொல் பேச்சு கேட்காத பிள்ளைகளும் உங்கள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்கள் பேச்சை கேட்பார்கள். பிள்ளைகளை மேலே இருந்த கவலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக விலகும். பதினொன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தியெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். ஆரோக்கியம் மேம்படும். தந்தையால் இருந்த மன கஷ்டங்கள் விலகும். தந்தையால் ஏதாவது ஆதாயம் வர வேண்டியது இருந்தாலும் கண்டிப்பாக அந்த ஆதாயம் உங்களுக்கு வந்து சேரும். அரசாங்கத்தால் ஏதாவது தடைப்பட்டு இருந்தால் வர வேண்டிய வரவு பணம், இல்லை லோன் போட்டு காத்து கொண்டு இருந்தால், இந்த மாதிரி அரசாங்கத்தில் ஏதாவது தடைப்பட்டு இருக்கும் பண உதவி, பொருள் உதவி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சேரும். ஜாக்பாட் யோகம், லாட்ரி யோகம், ஏதாவது ஒரு ப்ரைஸ் லாட்ரி வாங்கி வச்சு காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ரைஸ் இருக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு ப்ரைஸு விழ வாய்ப்பு இருக்கிறது பிப்ரவரி மாதத்தில். அதே போல் போல உங்களுடைய இருப்பிடத்தில் இருந்த தடைகள்லாம் விலகி இனி நல்லதே நடக்கப் போகிறது. ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்களா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிளாட்டு இடம் வாங்கலாம். இல்லை வாங்கி இருக்கிற இடத்துலேயே ஒரு வீடு கட்டணும்னு நினச்சா கூட அதுக்கு பூஜை போட்டு பூஜை தொடங்கலாம் நீங்கள். இல்லை கட்டுகிற வீடே இந்த மாதம் கிரகப்பிரவேசம் பண்ண மாட்டேன்னா அதுக்குண்டான நேரமும் ஓடிட்டு இருக்குது, வீடு கிரக பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யோகம் இருக்கிறது. கூடுமான வரையில் உங்களுக்கு வந்து ஒரு பொச்சிருப்பு போகாமல் நிறைய உங்கள் மேலே இருக்குது. அதை வந்து மாதத்துக்கு ஒரு முறை சுற்றி போட்டுக்குங்க. உங்களுக்கு வந்து கண்திஷ்டியே நிறைய உங்கள் குடும்பத்தை பாதிக்குது. அதனால் கூடுமான வரையில் மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய தொழிலில் மேலும் மேலும் முன்னேறுவீர்கள். வேலைக்காக காத்திருக்கும் அரசு வேலை வேண்டி காத்து கொண்டு இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் அரசு வேலை கிடைக்கும். ஒரு யூனிஃபார்ம் போல் அரசு வேலை உறுதியாக கிடைக்கும். பேங்க் வேலை ட்ரை பண்ணுறவர்களும் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். பிப்ரவரி மாதத்துக்கு உண்டான ராசி பலனை நாம் மேச ராசி முதல் மீன ராசி வரையில் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போது வாருங்கள் விரிவாக பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, நாம் இப்பதிவில் காண இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்துக்கு உண்டான பலன்கள். அதாவது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன பலாபலன் கிடைக்கப் போகிறது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, வாருங்கள் விரிவாக பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு இரண்டிலே, அதாவது கும்பத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியில் சூரியனும் புதனும் இணைய பெற்று அமர்ந்திருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி வரையில் இருக்க போகிறார்கள். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு புத பகவான் உங்கள் வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு வந்து விடுவார். பதிமூணாம் தேதி சூரிய பகவானும் இரண்டாம் இடத்துக்கு வந்து விடுவார். அதே போல் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஆட்சி இதை சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் அமர்ந்திருப்பதும் ஒரு சாதகமே. ஸோ இதனால் உங்களுக்கு என்னென்ன நடக்கப் போகிறது வாருங்கள் பார்ப்போம். உங்கள் ராசியில் இருக்கும் சூரியனும் புதனும் இணைந்திருப்பது ஆரோக்கியத்தை மேம்படும். படிக்காத பிள்ளைகளை விட மேன்மையாக இந்த மாதம் படிப்பார்கள். சொல் பேச்சு கேட்காத பிள்ளைகளும் உங்கள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்கள் பேச்சை கேட்பார்கள். பிள்ளைகளை மேலே இருந்த கவலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக விலகும். பதினொன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தியெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். ஆரோக்கியம் மேம்படும். தந்தையால் இருந்த மன கஷ்டங்கள் விலகும். தந்தையால் ஏதாவது ஆதாயம் வர வேண்டியது இருந்தாலோ கண்டிப்பாக அந்த ஆதாயம் உங்களுக்கு வந்து சேரும். அரசாங்கத்தால் ஏதாவது தடைப்பட்டு இருந்தால் வர வேண்டிய வரவு பணம் இல்லை லோன் போட்டு காத்து கொண்டு இருந்தால் இந்த மாதிரி அரசாங்கத்தில் ஏதாவது தடைப்பட்டு இருக்கும் பண உதவி பொருள் உதவி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சேரும். அதேபோல் நண்பர்கள் மூலியம் ஏதாவது ஒரு ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மாமன் உறவில் தாய்மாமன் உறவில் ஒரு ஆதாயம் கண்டிப்பாக உங்களை தேடி வந்து கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கலாம். தாய் அதாவது தந்தை உற வழி உறவுகள், மாமா உறவுகள் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கிறது. அதனால் வந்து தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் விலகி இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது. குடும்பத்தில் வந்து பார்த்தோம்னாக்கா குடும்பத்தில் இருந்த பொருளாதாரம் சிக்கல் எல்லாம் விலகி உங்களுக்கு ஒரு மேன்மை தரப்போகிறது. இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு சூரியனும் புதனும் உங்கள் குடும்பஸ்தானத்திலிருந்து அமரப் போகிறார்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் வந்து பெரியவர்களாலும் மற்றும் மாமா உறவுகளாலும் குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆதாயம் லாபமும் இருக்கிறது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள், அதாவது ஒருத்தருக்கான ஒருத்தர் பிடிக்கல, மனசாபங்கள் மன கஷ்டங்கள் இதெல்லாம் விலகி குடும்பத்தில் இருந்த ஒற்றுமை, குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை மேம்படும். குடும்ப உறுப்பினரால் ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். மனைவியால் ஒரு ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். மனைவியாலும் நண்பர்களாலும் ஒரு பக்கத்துணையாக இருக்கும். நீண்ட நாள் தடைப்பட்டிருந்த பண வரவு குடும்பத்தில் அதெல்லாம் விலகி குடும்பத்துக்கு வந்து சேரும். பெண்களுக்கு தாய் வீட்டு வழியில் ஒரு உறவு, ஒரு ஒரு ஆதாயம், ஒரு உடன் பிறந்த சகோதரியோ சகோதரனாலோ இல்லை அப்பா அம்மாலோ ஒரு ஆதா ஆதாயம் இந்த மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வர வேண்டிய பண வரவு பொருள் வரவு எதாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். குறிப்பாக குடும்ப பெண்களினுடைய சிறு சேமிப்பு உயரும், சேமிப்பு உயரும். காசு கையில் காசு கொஞ்சம் சேமிப்பு உயரும், பேங்க்கை பேலன்ஸ் உயரும். காசு வந்து வீண் விரயம்லாம் குறையும். அந்த மாதத்தில் வந்து வீண் விரயம் தேவையில்லாத செலவுகள்லாம் குறையும். ஆனால் சுப செலவு கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனு போய் வரது, ஒரு கல்யாணத்துக்கு போய் வரது, ஒரு காது குத்துற ஃபங்க்ஷனு, ஒரு கிரக இதெல்லாம் போய் வர்றது, மொய் எழுதி வர்றது, இந்த மாதிரி இல்லை உங்கள் வீட்டிலே ஒரு சுப நிகழ்ச்சி, சுப செலவுகள் இருக்குது. தேவையில்லாத வீண் விரயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வெற்றி, தடைப்பட்ட காரியங்கள்லாம் இந்த மாதத்தில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பது பணத்தால் ஒரு பெரிய ஒரு சாதனை செய்வீர்கள். பணத்தை வைத்து பெண்களால் ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஒரு லாட்ரி யோகம் கூட விழ வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக ஒரு ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய அந்த ஜாக்பாட் யோகம், லாட்ரி யோகம், ஏதாவது ஒரு ப்ரைஸ் லாட்ரி வாங்கி வச்சு காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ரைஸ் இருக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு ப்ரைஸு விழ வாய்ப்பு இருக்கிறது பிப்ரவரி மாதத்தில். அதே போல் போல உங்களுடைய இருப்பிடத்தில் இருந்த தடைகள்லாம் விலகி இனி நல்லதே நடக்கப் போகிறது. ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்களா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிளாட்டு இடம் வாங்கலாம். இல்லை வாங்கி இருக்கிற இடத்துலேயே ஒரு வீடு கட்டணும்னு நினச்சா கூட அதுக்கு பூஜை போட்டு பூஜை தொடங்கலாம் நீங்கள். இல்லை கட்டுகிற வீடே இந்த மாதம் கிரகப்பிரவேசம் பண்ண மாட்டேன்னா அதுக்குண்டான நேரமும் ஓடிட்டு இருக்குது, வீடு கிரக பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யோகம் இருக்கிறது. வாடகை வீட்டு இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சா வாங்கலாம். இடம் இல்லை வாடகை வீடே வேறு வீடுக்கு மாற்றணும் இந்த மாதம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சாதகமாக அனுகூலமாக இருக்குது. இந்த மாதம் நீங்கள் வீடு மாற்றிக்கலாம், ஆதாயமும் இருக்கிறது. கூடுமான வரையில் உங்களுக்கு நீங்கள் இருக்கும் இடத்தில் சாப்பாட்டுக்கோ தண்ணிக்கோ பஞ்சமே வராது. உங்களுக்கு போர் போடுறவங்க யாராவது இருந்தால் அந்த மாதத்தில் நீங்கள் போர் போடலாம், நல்லா தண்ணி வளம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு குறிப்பாக ஆடு மாடு வைத்திருப்பவர்களுக்கு ரொம்ப ஆதாயமாக இருக்குது. கைமேல் பலன் கிடைக்கும். ஆடு வச்சிருக்கலாம், ஆடு பண்ணை வைக்கலாம், மாட்டு பண்ணை வைக்கலாம், இல்லை ஒரு டைரி மில்க் டைரி ஓப்பன் பண்ணுறீங்களா வைக்கலாம். ஸோ விவசாயம் சம்மந்தப்பட்ட பொருள் கூட வாங்கலாம். ஒரு டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா கண்டிப்பாக வாங்கலாம், அந்த மாதம் ஆதாயமாக இருக்குது. இல்லை பழைய வண்டி ஓரம் கட்டிக்கிறது ரொம்ப நாளாக அப்படின்னா அதுக்கு சர்வீஸ் பண்ணி ஓட்டுறதுக்குள்ள யோகம்லாம் அந்த மாதம் இருக்கிறது. வண்டி வாகன யோகம் அருமையாக இருக்கிறது. ஒரு ஸ்கூட்டி வாங்கணும், ஒரு பைக் வாங்கணும், புது வண்டி வாங்குகிற யோகமும் இருக்கிறது. மகராசி அன்பர்கள் ரொம்ப சிறப்பு. இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு பொற்காலமே என்று சொல்லலாம். இந்த பிப்ரவரி மாதம் உங்களை உங்களை வாழ்க்கை தரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லப் போகிறது. திருமணமே ஆகாத இருக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு நல்ல வரன் வந்து அமையும். ஒன்றிய அரசு மாப்பிள்ளையோ இல்லை மாநில அரசு மாப்பிள்ளையோ கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும். இல்லை ஒரு சொந்த தொழில் செய்கிற மாப்பிள்ளை, இல்லை ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்கிற மாப்பிள்ளை தான் வேணும், இல்லை முறை மாப்பிள்ளை தான் கட்டிக்க போகிறேன்னு இருக்கீங்களா, அது கூட நினை நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கு வரன் கண்டிப்பாக மாத இந்த மாதத்தில் வந்து அமையும். இதுவால் தடப்பட்ட இந்த தடைகள்லாம் விலகி இந்த மாதம் ஒரு சுப நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நடக்கும். அதேபோல் பெண் கிடைக்கையிலேருந்து பெண் பார்த்து கொண்டிருக்கும் திருமணம் ஆகாத ஆண்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக வரன் அமையும். நீங்கள் ஊரெல்லாம் சுற்றிட்டு பொண்ணு இல்லைன்னு போது கடைசியாக உங்கள் ஊர்லேயே பொண்ணு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது, பக்கத்து ஊர்லேயே கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் நினச்ச மாதிரி கண்டிப்பாக பொண்ணு அமையும், திருமணம் நடக்கும். உங்களுடைய க கற்பனையில் நினைச்சு கொண்டிருக்கும் மனைவி உங்களுக்கு நிஜமாக கிடைக்கும். வேலையில் இருக்கிற பெண்ணே கிடைக்கும். திருமணம் ஆகாத திருமணம் அதாவது திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆனவர்கள் மறு திருமணம் காத்திருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு மறு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு இந்த இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. முதல் வாழ்க்கை தான் இப்படி ஆகிப்போச்சு என்று வருத்தப்பட்டு கொண்டு இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் சிறப்பாக சீரும் சிறப்பாக அமையும். எந்த தயக்கமும் வேண்டாம், நீங்கள் நல்லபடியாக எடுத்து செல்லுங்கள். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். மகர ராசி அன்பர்கள் பிரிந்த கணவன் மனைவி இந்த மாதம் ஒன்று சேர அருமையாக இருக்குது நேரம். தாய் வீட்டில் இருக்கும் பெண்கள், நீண்ட நாளாக இருக்கும் பெண்கள், என் வீட்டுக்காரர் வந்து அழைச்சிட்டு போகலையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பெண்கள் கண்டிப்பாக இந்த மாதம் கைகூடும், வந்து அழைச்சிட்டு போவார். கணவன் ஒரு இடம், மனைவி ஒரு இடம் ஒரு இடமாக வேலை செய்யும் அரசு ஊழியர்கள் கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு வந்து வேலை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக அதுக்குண்டான மேல் அதிகாரி உங்களுக்கு சாதகமாக இருப்பாடி கண்டிப்பாக உங்களை ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. பார்ட்னர்ஷிப் தொழிலும் ரொம்ப அருமையாக இருக்கிறது. பார்ட்னருக்குள்ளே இருந்த அந்த மன கஷ்டங்கள் விலகி அந்த டாக்குமெண்ட் பிரச்சனைலாம் விலகி சிறப்பாக இருக்கும், சீரு சிறப்பாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். தொழில் அதிக தொழில் நடத்து தொழில் நடத்தி கொண்டிருக்கும் தொழில் அதிபர்களுக்கு இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரத்தை முன்னே கொண்டு வரும். நிறைய ஆட்கள் உங்களுக்கு எடுக்க எடுப்பீர்கள் கம்பெனிக்கு. தொழிலாளர்களால் நல்ல ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி செய்யும் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது, சாதகமாக இருக்குது. வெளிநாட்டிலேருந்து ஆதாயமாக உங்களுக்கு செயல்படுவார்கள். வெளிநாடு வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக வெளிநாடு செல்ல யோகம் இருக்கிறது. வெளிநாடு நீங்கள் சென்று வேலை செய்ய வாய்ப்பு இருக்கிறது, சாதகமாக இருக்கிறது. பெண்கள் வேலை செய்யும் இடத்தில் இந்த மாதம் நல்ல பாதுகாப்பெலாம் எந்த குறைபாடும் இல்லாமல் நல்ல பாதுகாப்பாக இருக்கிறது. புத்திர பாக்கியம் காத்து கொண்டிருக்கும் பெண்களுக்கும் சரி ஆண்களும் சரி, புத்திர பாக்கியமே எல்லாம் தடைப்பட்டு இருந்ததா அஞ்சு வருஷமாக இல்லை பத்து வருஷமாக இல்லாதவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு புத்திர பாக்கியம் நல்லா அமைப்பு இருக்கிறது. உங்களுடைய மன கஷ்டங்கள் விலகி உங்களுக்கு குடும்பத்தில் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உண்டாகும். நீங்கள் அம்மாவைங்க அப்பாவைங்க பெரிய தாத்தா பாட்டி ஆக வாய்ப்பெலாம் இருக்கிறது. கூடுமான வரையில் உங்களுக்கு வந்து ஒரு பொச்சிருப்பு போகாமல் நிறைய உங்கள் மேலே இருக்குது. அதை வந்து மாதத்துக்கு ஒரு முறை சுற்றி போட்டுக்குங்க. உங்களுக்கு வந்து கண் திருஷ்டியே நிறைய உங்கள் குடும்பத்தை பாதிக்குது. அதனால் கூடுமான வரையில் மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய தொழிலில் மேலும் மேலும் முன்னேறுவீர்கள். வேலைக்காக காத்திருக்கும் அரசு வேலை வேண்டி காத்து கொண்டு இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் அரசு வேலை கிடைக்கும். ஒரு யூனிஃபார்ம் போல் அரசு வேலை உறுதியாக கிடைக்கும். பேங்க் வேலை ட்ரை பண்ணுறவர்களும் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். பரீட்சை எழுதி கொண்டு எழுதி ரிசல்ட் காத்து கொண்டு இருப்பவர்கள் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வரும். இந்த பையனும் இந்த பொண்ணும் வேலைக்கு போயிட்டாங்களேன்ற ஊரே உங்களை பாராட்டுற அளவுக்கு இந்த மாதம் நீங்கள் வேலைக்கு போக போகிறீங்க.
அரசாங்கத்தை உயர் பதவி ப்ரமோஷன் கே பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கும் காத்து கொண்டு இருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக உயர் பதவி, சம்பள உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு மேலே அதிகாரிகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருப்பார்கள், உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். அதனால் உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கும் அனைத்து காரியங்களும் வெற்றி, தடையில்லாத வெற்றியே கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ பாதிச்சிருப்பீங்க, வாழ்க்கையே வேண்டாம் என்ற கண்டிஷனுக்கு நீங்கள் போயிருப்பீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு முடிவு இல்லையான்ற ஏங்கிட்டு இருக்க உங்களுக்கு இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை தான். உங்களுக்கு அனைத்து கஷ்டத்திலிருந்தும் நஷ்டத்திலிருந்தும் பொருளாதாரத்திலிருந்தும் குடும்ப பிரச்சனையிலிருந்தும் வம்பு வழக்கு கோர்ட்டு பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் எல்லாத்துலேருந்து விடுபட்டு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ரிலீஸ் ஆகி வெளியே வந்து எல்லாம் சிறப்பாக இருக்க போகிறீங்க. அனைத்தும் நல்லபடியாக நடக்க உங்கள் குலதெய்வத்தை ஒரு முறை குடும்பத்தோடு சென்று வாருங்கள். அங்கே நாலு பேருக்கு அன்னதானம் செய்துவிட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கை தர உயரும். உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வார். அதனால் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.